உலக பொதுமறையாம் திருக்குறளை பற்றிய ஓர் நிகழ்வு. எவ்வளவு அருமையான நிகழ்வு! இந்த நிகழ்வில் கலந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த நிகழ்வை நிகழ்த்துவதற்கு காரணமான நல்ல எண்ணம் கொண்ட நல்லிதயங்களுக்கும் மனப்பூர்வமான வணக்கங்கள். திருக்குறள் என்று சொன்னாலே அடடா, ஒன்றே முக்கால் அடிதானே, எவ்வளவு அருமையான விஷயங்கள், இந்த காலத்திற்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். எந்த ஒரு மறையாக இருந்தாலும் மறை நூலாக இருந்தாலும் அது எல்லா காலத்திற்கும் பொதுவாக இருந்தால் அந்த நூல் எப்போதும் போற்றப்படும். பிறந்த குழந்தை முதல் வளர்ந்த முதியவர் வரை அனைவருக்கும் பொதுவாக சொல்லக்கூடிய கருத்துக்கள், நாம் மகிழ்ந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் அடங்கிய ஓர் அருமையான பெட்டகம். அதனால்தான் இதனை உலக பொது மறை என்று கூறுகிறார்கள். இந்த பொதுமறையில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறள்கள் உள்ளன. இவற்றில் என்னை கவர்ந்த திருக்குறள், எல்லா குறள்களும் இந்த குறளுக்கு ஏற்ற குறள்கள்தான். ஆனாலும் என்னை கவர்ந்த குறள் எது என்று நீங்கள்தான் கண்டுபிடிக்கப் போகிறீர்கள். எப்படி? ஒரு மனிதன் காலை எழுந்தது முதல் மாலை வரை என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டும்? நல்ல விஷயங்களை கேட்க வேண்டும். அந்த விஷயங்களை கேட்கும்போது நாம் நல்லவர்களாக நல்ல எண்ணங்களோடு வாழ வேண்டும். அந்த நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்களை தோற்றுவிக்கும். நல்ல செயல்கள் நம்மை அனைவருக்கும் அறிமுகப்படுத்தும். இந்த அறிமுகம் பல ஏழைகளுக்கு உதவியாக இருக்கும், மாணவர்களுக்கு கல்வி போதிக்கும், முதியோர்களுக்கு இறங்கும் முகமாக பல்வேறு விஷயங்களை எடுத்து கொடுக்கக்கூடியது. இதற்கு ஆணி வேர் என்ன? ஒரு நல்ல கருத்துக்கள் கொண்ட ஒரு விஷயங்களை கேட்பது. கேட்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. கேட்பது என்பது அறிவுபூர்வமாக நமது அறிவை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்.
பல்வேறு சபைகளில் அறிஞர்கள் பேசிக்கொண்டு இருப்பார்கள். பலர் கேட்பார்கள், பலர் கேட்பது போல் நடிப்பார்கள். ஆனாலும் அறிவார்ந்த விஷயங்களை கேட்டு மாடு அசை போடுவதைப் போல் அசை போட்டு நமது சிந்தனையை செறிவாக்கக்கூடிய நல்ல பேச்சுக்களை நாம் மனதில் ஐயமற நிறுத்தி கொண்டால்தான் ஒரு குழந்தை நல்ல குழந்தையாக வளரவும், நல்ல மாணவர்களாக திகழவும், நல்ல இளைஞர்களாக திகழவும், நல்ல ஓர் குடும்பத் தலைவராகவும் குடும்பத் தலைவியாகவும் குடும்பத்தை செவ்வனே நடத்துவதற்கு ஏதுவாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களை, தாத்பரியங்களை சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்கள் இறங்கிய இந்த திருக்குறளை நாம் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஓர் குறளையாவது நம் குரலால் செய்வோமா, படிப்போமா? அதற்குத்தான் உரை ஆசிரியர்கள் எத்தனை பேர் உள்ளனர். அந்த உரைகளை கேட்டு நாம் மனதில் இருத்தி கொள்ள வேண்டும். சரி, இப்பொழுதாவது கண்டுபிடித்தீர்களா நாம் என்ன குறளை பற்றி பேசுகிறோம் என்று? எனைத்தானும் நல்லவை கேட்க, எனைத்தானும் நல்லவை கேட்க, அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். இதுதான் அந்த திருக்குறள். நல்ல விஷயங்களை கேட்பது, அந்த நல்ல விஷயங்களை பதியம் போடுவது, அந்த நல்ல விஷயங்கள் நம்மை நல்லவர்களாக இயக்குவது. அதைத்தானே நமது பாரதியாரும் சொன்னார். எண்ணங்கள் நல்லதாக இருக்க வேண்டும், எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும். தெளிந்த நல்லறிவு, தெளிந்த நல்லறிவு தற்போது எல்லாம் சிறிது தெரிந்து கொண்டாலே எல்லாம் தெரிந்து கொண்டதை போன்ற ஓர்